இந்த பதிவை வெறும் 5 நிமிடங்களுக்கு கேட்டவுடன் உடனடியாக குறுஞ்செய்தி அல்லது அழைப்பை பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த ஒருவரிடமிருந்து குறுஞ்செய்தி அல்லது அழைப்பை பெற நான் உங்களுக்கு உதவப் போகிறேன். எப்பொழுதாவது எல்லாமே ஒன்றிணைவது போல் தோன்றும். அது நம் வாழ்வில் ஏதாவது ஒரு அதிசயத்தை ஏற்படுத்துகிறது. நான் அவற்றை அற்புதங்கள் என்று அழைக்கிறேன். என்ன வேண்டுமானாலும் அவற்றை அழைக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த பதிவை கேட்கும்போது பெரும் சக்தியை பெறுவீர்கள். நீங்கள் தீவிரமாக பேச விரும்பும் ஒருவரிடமிருந்து உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி அல்லது அழைப்பை கொண்டு வர பிரபஞ்சம் மாயாஜாலம் செய்கிறது. எனவே 5 நிமிடங்கள் மட்டும் கேளுங்கள். பின்னர் உடனடியாக ஒரு குறுஞ்செய்தி அல்லது அழைப்பை பெற தயாராகுங்கள். நீங்கள் தயாரா? உங்கள் தலைக்கு மேலே எல்லையற்ற ஒளியை காட்சிப்படுத்துங்கள். அதை பிரகாசமாக்குங்கள். அதை வெண்மையாக்குங்கள். எல்லையற்ற ஒளி. இப்பொழுது உங்களால் பார்க்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, உணருங்கள் போதும். உங்களால் உணர முடியாவிட்டால் அது இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் எல்லையற்ற ஒளி உங்கள் தலைக்கு மேலே உள்ளது. உங்கள் முழு உடலிலும் உங்கள் முழு ஆற்றல் புலத்திலும் பாய்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களிலிருந்து ஒளி பாய்வதை உணருங்கள். உங்களிலிருந்து ஒளி பாயும் போது உங்கள் ஈர்க்கும் சக்தி நொடிக்கு நொடி அதிகரிக்கிறது. அந்த வெளிச்சத்தில் சுவாசிக்கவும், வெளிச்சத்தையும் சுவாசிக்கவும். வெளிச்சம் உங்கள் நுரையீரலை நிரப்பி உங்கள் உடல் மற்றும் உங்கள் ஆற்றல் புலம் முழுவதும் பரவுவதை உணருங்கள். நன்றி. உங்களை மேலும் ஈர்க்கும் காந்தமாகவும் ஆழமான அறிவை பெற்ற ஞானியாக மாற்றும் ஒளியை உணருங்கள். நீங்கள் கேட்க விரும்பும் ஒருவர் இப்பொழுது உங்களை பற்றி நினைப்பது போல் உணருங்கள். அவர்களின் எண்ணங்கள் உங்கள் மனதில் ஊடுருவுவதை உணருங்கள். அவர்களின் இருப்பை உணர முடியும். அவர்களின் உங்களைப் பற்றிய எண்ணங்கள் வலுவடைகின்றன. நொடிக்கு நொடி அவர்கள் உங்களைப் பற்றி நினைப்பதை அவர்களால் நிறுத்த முடியவில்லை. இந்த தருணத்திலிருந்து அவர்கள் உங்களைப் பற்றி மட்டுமே நினைக்கிறார்கள். எந்த நேரத்தில் நீங்கள் இந்த பதிவை கேட்டாலும் அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வதைப் பற்றி மட்டுமே நினைக்கிறார்கள். அவர்கள் உங்களை அணுக விரும்புகிறார்கள். உங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பவோ அல்லது அழைக்கவோ விரும்புவதை அவர்களால் தடுக்க முடியவில்லை. ஒளியை நன்றாக சுவாசிக்கவும், உங்கள் உடல் மற்றும் ஆற்றல் புலம் முழுவதும் ஒளியை விரிவுபடுத்தவும். உங்கள் நுரையீரலை காற்று மற்றும் எல்லையற்ற ஒளி ஆற்றலால் நிரப்பவும். நீங்கள் இதைச் செய்யும்போது உங்களின் ஈர்க்கும் காந்த சக்தி விரிவடைவதை உணருங்கள்.
அவர்கள் உங்களைப் பற்றி சிந்திக்கிறார்கள். அவர்கள் உங்களை தொடர்பு கொள்ள விரும்புகிறார்கள். அவர்கள் உங்களை அணுக தீவிரமாக விரும்புகிறார்கள். உங்கள் முழு உடலும் சிலிர்ப்பது போல் உணருங்கள். உங்கள் கைகளில் இருக்கும் மெல்லிய முடிகள் கூட சிலிர்த்து நிமிர்ந்து நிற்கிறது. நீங்கள் அவர்களை உணர முடியும் போலிருக்கிறது. யாரோ அறையில் இருப்பது போலவும் அவர் உங்களை பார்ப்பது போலவும் இருக்கிறது. ஆனால் உங்களால் அவர்களை பார்க்க முடியாது. இது கிட்டத்தட்ட ஒரு விசித்திரமான உணர்வு. ஆனால் அதே நேரத்துல இது ஒரு அற்புதமான உணர்வு. இந்த நேரத்துல நீங்கள் விரும்புவதை கொண்டு வர பிரபஞ்சம் மாயாஜாலம் செய்கிறது. தெரிந்து கொள்ளுங்கள், உணருங்கள், நம்புங்கள். அவர்களை நீங்கள் மிகவும் வலுவாக, இன்னும் நெருக்கமாக உணர்கிறீர்கள். இப்பொழுது எந்த நேரத்திலும் அவர்கள் உங்களை அழைக்கவோ அல்லது குறுஞ்செய்தி அனுப்பவோ இருக்கிறார்கள். அவர்களால் காத்திருக்க முடியவில்லை. அவர்களால் உங்கள் சிந்தனையிலிருந்து விடுபட முடியவில்லை. அவர்கள் இப்பொழுது நினைக்கும் ஒரே விஷயம் இந்த நிமிடமே உங்களுக்கு தொலைபேசியில் அழைப்பது அல்லது குறுஞ்செய்தி அனுப்புவதுதான். உங்கள் பேராற்றல் ஒளியாக விரிவடைவதை உணருங்கள். உங்கள் ஈர்க்கும் சக்தி காந்தம் போல் வளர்வதை உணருங்கள். அவர்களின் ஆசை கிட்டத்தட்ட கட்டுப்பாட்டை மீறியதாக உணருங்கள். இப்போது இந்த எண்ணத்தை மெதுவாக விடுங்கள். அவர்களைப் பற்றி சிந்திப்பதை முழுவதுமாக நிறுத்துங்கள். அவர்கள் உங்கள் கைபேசிக்கு சில நேரங்களில் அல்லது சில நிமிடங்களில் உங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவார்கள் அல்லது அழைப்பார்கள். நீங்கள் இருவரும் உருவாக்கிய இணைப்புக்கு நன்றி தெரிவிக்க சிறிது நேரம் ஒதுக்கி முழுமையான ஆற்றல் தொடர்பை அதிகப்படுத்த நீங்கள் நினைத்த அடுத்த நொடியே அவர்கள் உங்களை தொடர்பு கொள்ளும் அளவுக்கு உங்களது ஈர்க்கும் சக்தியை அதிகப்படுத்த ஒவ்வொரு நாளும் இந்த பயிற்சியை மீண்டும் செய்யவும். நம்புங்கள், நீங்கள் விரும்பியதை பெறுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.